வர செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஸ்பெஷலான டேங்க. கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை ரெண்டும் சேர்ந்து வருது. கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டும் ஒன்று தாங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது வந்து முருகருக்கு ஸ்பெஷலானது, செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகருக்கு ஸ்பெஷலானது. முருகருக்கு ஸ்பெஷலான நாள் அன்னைக்கு முருகருக்கு ஸ்பெஷலான நட்சத்திரமும் ரெண்டும் சேர்ந்து வருது. அதுவும் தை மாசத்துல வருது. தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்துருச்சு, நம்ம வழி பிறந்துருச்சு. இப்போ இந்த பரிகாரம் செய்யும்போது, இந்த விஷயம் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். நியாயமாக உங்களுக்கு எந்த சொத்து வரணுமோ, எந்த லேண்ட் வரணுமோ, எந்த வீடு வரணுமோ அது உங்களுக்கு முழுமையாக வந்து சேருவதற்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சேருவதற்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க. என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. இதை முழு மனசோட முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்யுங்க. உங்களுக்கு வர வேண்டிய சொத்து இல்லை உங்களுக்கு வர வேண்டிய லேண்ட், இது இப்போ சொன்ன பாருங்க, எதுவாக இருந்தாலும் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிட்டு உங்களுக்கான சொத்து சீக்கிரமாக உங்ககிட்ட வந்து சேரும். அதுவும் தை மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரத்தோட வருது. அது ரெண்டும் ஸ்பெஷலானது. இவ்வளோ ஸ்பெஷலான டே அன்னைக்கு இதை செய்யும் போது நிச்சயமாக உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகி உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு வந்துடும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வர செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஸ்பெஷலான டேங்க. கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை ரெண்டும் சேர்ந்து வருது. கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டும் ஒன்று தாங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது வந்து முருகருக்கு ஸ்பெஷலானது, செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகருக்கு ஸ்பெஷலானது. முருகருக்கு ஸ்பெஷலான நாள் அன்னைக்கு முருகருக்கு ஸ்பெஷலான நட்சத்திரமும் ரெண்டும் சேர்ந்து வருது. அதுவும் தை மாசத்துல வருது. தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்துருச்சு, நம்ம வழி பிறந்துருச்சு. இப்போ இந்த பரிகாரம் செய்யும்போது, இந்த விஷயம் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படி என்ன செய்யணும்னு கேட்குறீங்களா? நல்லா முழுசாக இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அது எப்படிப்பட்ட ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னா, உங்களுக்கு லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது ஒன்று இருக்குது, ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆர் நிலம் நீங்கள் வாங்கின நிலம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு நிலம் சொத்து வர வேண்டியது இருக்குது, நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, பாதியில் நிற்குது, லேண்டு வச்சுருக்கீங்க, வீடு இனிமேல் கட்ட போகிறீங்க, பில்டர்கிட்ட காசு கொடுத்துருக்காங்க, எல்லாமே கிட்டத்தட்ட கட்டி முடிச்சுட்டாங்க, ஆனால் கம்ப்ளீட் பண்ணி தர மாட்டாங்க, ஹேண்ட் ஓவர் என்ன கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிலம், வீடு சம்மந்தப்பட்ட சொத்து, நிலம் சம்மந்தப்பட்ட சொத்து எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு முழுமையாக வந்து சேருவதற்கு, அதாவது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி உங்களுக்கு முழுமையாக வந்து சேருவதற்கு. சிலருக்கு உங்கள் சொத்து மேலே கேஸ் நடந்துகிட்டு இருக்கும், நீங்கள் வந்து வாங்கி வச்சிருப்பீங்க. சிலர் என்ன பண்ணியிருப்பாங்க, வாங்கி வச்சிருப்பாங்க, அதை வந்து வேற யாரோ ஒரு பேரில் போட்டு டாக்குமெண்ட் போட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு அது கேஸ் நடந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு நியாயமாக, நல்லா கவனிச்சுக்கோங்க, நியாயமானது தான். நியாயமாக உங்களுக்கு எந்த சொத்து வரணுமோ, எந்த லேண்ட் வரணுமோ, எந்த வீடு வரணுமோ அது உங்களுக்கு முழுமையாக வந்து சேருவதற்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சேருவதற்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க. என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? எஸ், தை மாதம் செவ்வாய்க்கிழமை, இரண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோயில் போயிட்டு வாங்க. அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் வேறையா, முருகன் கோயில் போயிட்டு வாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. முருகன் கோயில் போகும்போதே மஞ்சள், குங்குமம், பன்னீர் அதெல்லாம் எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சம் தண்ணி கூட கையில் எடுத்துக்கோங்க. இல்லை கோயிலில் கிடச்சாலும் ஓகே தான், எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்ல துணியும் கொண்டு போய்க்கோங்க. நல்ல ஒரு க்ளீனான நீட்டான துணி கொண்டு போங்க. எதுக்குன்னா துடைக்கிறதுக்காக துணி கொண்டு போங்க. அங்கே போய் என்ன துடைக்க போகிறேன்னு கேட்குறீங்களா? முருகன் கோயிலுக்கு போகும்போது மோஸ்ட்லி முருகன் கோயில் வந்து நிறைய கோயில் வந்து குன்றின் மேல் இருப்பாங்க. குன்றின் இருக்கும் இடம்லாம் குமரன் இருப்பார்னு சொல்லுவாங்களா, அந்த குன்றின் மேல் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு தரையில தான் கோயில் இருக்குது, பரவாயில்ல, எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த முன்னாடி படிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே முதல்ல கோயிலில் போய் பர்மிஷன் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து துடைக்கணும், துடைக்கலாம்னு பர்மிஷன் கேட்டுக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் the கோயிலில் பர்மிஷன் கொடுத்துருவாங்க. இப்போ மலை கோயிலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏறக்கூடிய முதல் படி ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிற பாருங்க, அந்த படியாக இருக்கணும். இல்லைனா ஏறி முடிக்கும் போது கடைசி ஸ்டெப் இருக்கு பாருங்க, அந்த படியாக இருக்கணும். ஏதோ ஒரு படிக்கட்டு, அதாவது ஃபஸ்ட்டு இல்லை லாஸ்ட் படிக்கட்டு. இதே சின்ன கோயிலாக இருக்குது அப்படின்னா 2 3 3 படிக்கட்டு இருக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய படிக்கட்டு இல்லை மேலே இருக்கக்கூடிய படிக்கட்டு. இது முருகன் சந்நிதிக்குள்ளே போகக்கூடிய படிக்கட்டாக இருந்தாலும் அந்த படிக்கட்டு. ஆக மொத்தம் எந்த படிக்கட்டாக இருந்தாலும் சரி, அந்த படிக்கட்டில் இப்போ சொன்னதில் எந்த படிக்கட்டாக இருந்தாலும் சரி, இப்போ 25 படி 30 படி இருக்குது ஸ்டெப்ஸ் ஏறணும். இப்போ குமரன் குன்றம் கோயில் போனீங்கன்னா இங்கெல்லாம் வந்து ஒரு 50 படி இருக்குது. அப்படி ஸ்டெப்ஸ் ஏறணும்னா அதில் நடுவில் ரெண்டாவது மூணாவதெல்லாம் வேண்டாம். ஒன்று ஆரம்பத்தில் இருக்கக்கூடியது, இல்லை கடைசியில் இருக்கக்கூடியது. மேலே ஏறின பிறகு அந்த படிக்கட்டுக்கு என்ன பண்ணுங்கள், தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடங்க, துணி வச்சு தொடங்க. தொடச்சிட்டு அப்புறம் பன்னீர் ஊற்றி ஃபுல்லாக தொடங்க. தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம், சரிங்களா, மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வைங்க. அதுக்கப்புறம் 6 அகல் விளக்கு ஏற்றணும். 6 அகல் விளக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அகல் விளக்கு வாங்கி அதில் நெய் போட்டு தீபம் ஏற்றுங்க. எங்கள் படிக்கட்டி 6 அகல் விளக்கு ஏற்றுங்க. ஒன்று இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3 ஏற்றலாம். சில கோயிலில் அந்த பார்த்தீங்கன்னா நடுவில் ஏற்றுற மாதிரி வச்சுருப்பாங்க, நடுவில் ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த நடுவில் 6 அகல் விளக்கு ஏற்றலாம். 6 6 டைரக்ஷனில் இருக்க மாதிரி ஏற்றினா ரொம்ப சிறப்பு. இல்லை தனித்தனியாக ஏற்ற வேண்டியதாக இருக்குது அப்படின்னா இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3 அந்த மாதிரி டைரக்ஷனில் ஏற்றலாம். சரிங்களா? 6 வரிசையாக ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. வரிசையாக ஏற்றினா மக்கள் நடக்கிறது கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அதனால் 6 அகல் விளக்கு ஏற்றணும். 6 அகல் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் முருகரை போய் பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அடுத்தது வந்துட்டு நவகிரகங்கள் இருக்காங்க பாருங்கள். அந்த நவகிரகங்களில் செவ்வாய் கிரகம் இருப்பார் பாருங்கள். செவ்வாய் கிரகத்துக்கு அவர் தனியாக ப்ரே பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் செவ்வாய் கிரகத்துக்கு சிகப்பு கலர் துணி கொண்டு ஆடை கொண்டு சுற்றுங்க. வஸ்திரதானம் சொல்லுவாங்க, வஸ்திரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. செவ்வாய் கிரகத்துக்கு வஸ்திரம் கொடுங்க. செவ்வாய் பகவான் கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிக்கிட்டு எதை ப்ரே பண்ண போறீங்கன்னு கேட்குறீங்களா? நீங்கள் உங்களுக்கு எது கம்ப்ளீட் ஆகணுமோ, அதாவது உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, உங்களுக்கு வர வேண்டிய லேண்டு, இல்லை நீங்கள் வாங்க வேண்டிய லேண்டு, நீங்கள் விற்க வேண்டிய லேண்டு, எதுவாக இருந்தாலும் சரிங்க, நிலம் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட சொத்து உங்களுக்கு வந்து சேர்வதற்கு நான் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருக்கேங்க, நிலம் அமைய மாட்டேங்குது. எஸ், அமைந்து விடும், நீங்கள் வாங்கிடுவீங்க. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் வாங்குறதுக்கு முருகர்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறீங்க, அப்புறம் செவ்வாய் கிரகத்துக்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறீங்க. இவங்க கிட்ட ப்ரே பண்ணிக்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த நெய், அகல் விளக்கு, திரி, தீப்பெட்டி எல்லாமே நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போயிடுங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, தீபம் ஏற்ற தான் வருவாங்க. அங்கே கடையில் போயிட்டு ஒரு சின்ன குட்டியோண்டு இருக்கும் அகல் விளக்கு, அதில் கொஞ்சோண்டு நெய் போட்டு கொஞ்சோண்டு திரி, சின்னதாக திரி போட்டு வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதை வாங்கிட்டு வரலாம், தப்பு கிடையாது, வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்து தீப்பெட்டி யாராவது கொடுங்களேன், தீப்பெட்டிம்பாங்க. எதுக்கு? நம்ம கோயில் போகிறோம் நமக்கு தெரியும், கரெக்டுங்களா? ஆமாம். இப்போ போய் நெய் தீபம் ஏற்ற போகிறோன்னு தெரியும், முன்னாடியே வாங்கி வைக்க வேண்டியதானே. இதில் ஒரு முக்கியமான விஷயம், அகல் விளக்கு வாங்குறீங்க அப்படின்னா வாங்கி தண்ணியில் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி காய வச்சு கொண்டு போங்க.
ஆமாங்க, அகல் விளக்கு அப்படி தான் பண்ணணும். எப்பயுமே புது விளக்குக்கு நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் காய வச்சு அதுக்கப்புறம் தான் அதில் தீபம் ஏற்றணும். அப்போ நீங்களே வீட்டிலேருந்து செஞ்சிடறீங்களா, திரி கொண்டு போயிடுறீங்களா, எல்லாமே கொண்டு போயிட்டு அங்கே நீங்களே போய் மனசார ப்ரே பண்ணி மனசார சந்தோஷமாக நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக அப்போ முருகான்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஃபேமிலியாக போயிருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக போயிருந்தாலும் சரி, நீங்கள் தனியாக போயிருந்தாலும் சரி, நீங்கள் மனசுக்குள்ளே முருகரோட மூல மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். முருகரோட மூல மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. சரிங்களா? இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறது, இந்த படி க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ப்ரொசீஜர் பண்ணுங்கள். வேறு யார்கிட்டையும் பேசணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் தெரியும், கந்தகுரு கவசம் தெரியும், மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க, பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. இதில் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், படிக்கட்டு தொடச்சி முடித்த பிறகு நடுவில் எங்கே நீங்கள் விளக்கேற்றி வைக்கிறோம், நடுவில் ஒரு கோலம் போடுங்க. கோலம்னா அருங்கோணம் போடுங்க. அருங்கோணம்னு ஒரு ட்ரையாங்கிள், அப்புறம் இன்வெர்டட் ட்ரையாங்கிள். அருங்கோணம் போட்டுட்டு அதுக்கு நடுவில் ஓம் வரைஞ்சிடுங்க. சுற்றிலும் சரவண பவன் எழுதிடுங்க. சரிங்களா? எழுதிட்டு இந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டிங்களா, மனசுக்குள்ளே அந்த மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கீங்களா, முருகரை போய் ப்ரே பண்ணும்போது செவ்வரளி வாங்கிட்டு போங்க. பூ செவ்வரளின்னு கேட்டால் கிடைக்கும். சரிங்களா? அந்த பூ வாங்கிட்டு போய் மாலையாக கிடைச்சாலும் ஓகே, இல்லை சின்ன முழமாக கொடுத்தாலும் ஓகே, எப்படின்னா செவ்வரளி பூ முருகருக்காக கொண்டு போய் கொடுங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் சின்ன பூ எடுத்துக்கிட்டு இந்த செவ்வாய் கிரகத்துக்கு வரோம் பார்த்தீங்களா, கிரகங்கள் நவ கிரகங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் செவ்வாய் பூ வச்சுருங்க. மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. இதை முழு மனசோட முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் செய்யுங்க. உங்களுக்கு வர வேண்டிய சொத்து இல்லை உங்களுக்கு வர வேண்டிய லேண்ட், இது இப்போ சொன்ன பாருங்க, எதுவாக இருந்தாலும் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிட்டு உங்களுக்கான சொத்து சீக்கிரமாக உங்ககிட்ட வந்து சேர ஆரம்பிச்சிடும். அதற்கான சுச்சுவேஷன் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். அதுவும் தை மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரத்தோட வருது. அது ரெண்டும் ஸ்பெஷலானது. இவ்வளோ ஸ்பெஷலான டே அன்னைக்கு இதை செய்யும் போது நிச்சயமாக உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகி உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு வந்துடும். இதை பற்றி இன்னும் டீட்டெயில் எனக்கு தெரிஞ்சுக்கணுங்க. வேறு ஏதாவது விஷயம் நீங்கள் சொல்லித் தரீங்களா, கிளாஸஸ்லாம் எடுக்கிறீங்களா, அதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. கிளாஸஸும் நம்ம நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம், அதுவும் அட்டன் பண்ணுங்கள். இந்த பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு தேவையான சொத்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஹாப்பியாக ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவோம் வாழ்க்கையை. வாழ்க வளமுடன்.